அனைவருக்கும் வணக்கம். Yoga, gym exercise, cardio exercise இதில் எது சிறந்தது பார்த்துருவோம். yoga exercise பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ போட்டுட்ருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். சரி, இப்போ yoga, gym exercise, cardio exercise இதில் எது சிறந்தது அப்படின்னா இந்த கேள்வியே முத தவறு. ஒவ்வொன்றுக்கும் தனி சிறப்பு இருக்குது. இப்போ yoga உடல் உள்ளுறுப்புகளையும் மூட்டுகளையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். gym exercise தசைகளின் வளர்ச்சிக்கும் அதை வலிமையாக்குவதற்கும் எலும்புகளை வலிமையாக்குவதற்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். cardio exercise நம்முடைய கொழுப்பை குறைப்பதற்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அப்போ யார் யாருக்கு எது எது தேவையோ, எந்த exercise தேவையோ அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்போ yoga செய்கிறவங்க gym exercise பக்கமே போக மாட்டாங்க. gym exercise பண்ணுறவங்க யோகாவை பற்றி என்னன்னே தெரிஞ்சுக்கிறது கூட விரும்ப மாட்றாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் எப்போ எப்போ நம்ம உடம்புக்கு எது தேவையோ அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு எது எப்போ தேவையோ அப்போ நம்ம செய்யலாம். சில பேர் தினமும் வாக்கிங் போவாங்க, சில பேர் ஜாக்கிங் போவாங்க, சிலருக்கு சைக்கிளிங் பிடிக்கும், சில பேர் ஸ்விம்மிங் பண்ணுவாங்க, சிலர் cardio exercise பண்ணுவாங்க, சிலர் yoga செய்யலாம், சிலர் gym exercise செய்யலாம். இந்த மாதிரி யார் யாருக்கு எது எது பிடிக்குதோ அல்லது அவங்க சூழ்நிலைக்கு எது செய்ய முடியுமோ அதை செய்யலாம். இது தப்பு இல்லை. ஆனால் நாம் செய்கிறது மட்டும்தான் சரி, மற்றதெல்லாம் தவறு அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. ஜிம்முக்கு போகிறவங்க வாரத்துக்கு மூணு நாள் yoga செய்யலாம். yoga செய்கிறவங்க ஒரு வாரத்துக்கு மூணு நாள் gym எக்ஸசைஸும் செய்யலாம். இதைத்தான் நாம் ஸ்ட்ரென்த் யோகான்னு ஒரு நாள் yoga, ஒரு நாள் ஸ்ட்ரென்த் அண்ட் exercise அப்படி மாற்றி மாற்றி சொல்லி கொடுத்துட்ருக்கோம். வயதான காலத்தில் நம்ம தசைகள் வலிமையாக இருக்கும்போது எலும்புகள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அதுக்கு ஸ்ட்ரென்த் exercise ரொம்ப உதவியாக இருக்கும். ஸ்ட்ரென்த் exercise ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம தசைகள்லாம் ரொம்ப பெரிதாக்கி சிக்ஸ் பேக்லாம் வச்சு அப்படிலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணோம்னா நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். அந்த ஆரோக்கியமே போதும். இப்போ ஆரோக்கியமாக என்ன அப்படின்னா நம்ம அன்றாட வேலைகளை எந்த சிரமமும் இல்லாமல் செய்யணும்.
எந்த உடல் நோய் இல்லாமல் இருக்கணும். இதுதான் எங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம். அது இருந்தாலே நம்மளுடைய வாழ்நாள் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய வாழ்நாள் இறுதி நாட்களில் நம்மளுடைய அன்றாட கடமைகளை நம்ம அன்றாடம் நம்மளாக செஞ்சுக்கணும். ஒரு gym இருந்துச்சு. அங்கே gym மாஸ்டர் இருந்தார். அப்போ ஒருத்தர் வந்தார். சார் சார் எனக்கு ஆறு வாரத்தில் என் உடம்புல சிக்ஸ் பேக் கொண்டு வர முடியுமா சார் அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த மாஸ்டரு, ஓ தாராளமாக, ஆறு வாரம் என்ன, நான் நினச்சா ஒரே நாளில் கூட இப்போவே கூட கொண்டு வந்துடுவேன் அப்படின்னார். உடனே வந்தவர் ரொம்ப ஆர்வமாயிட்டார். சார் ஒரே நாளில் கொண்டு வந்துடுவீங்கன்னா எனக்கு ரொம்ப நேரமும் காலமும் மிச்சம் சார், எனக்கு உடனே கொண்டு வந்துருங்க சார் அப்படின்னார். அதுக்கு அந்த மாஸ்டர் சொன்னார், ஒரு சிகப்பு பெயிண்ட் வாங்கி உங்கள் வகுத்தில் சிக்ஸ் பேக் வரைஞ்சிட்டோம்னா உடனே வந்துடும் சார் அப்படின்னார். வேடிக்கையாக அந்த கதையை சொன்னாலும் நம்மள நிறைய பேர் இப்படி தான் இருக்கோம். குறிப்பிட்ட நாளில் டார்கெட் வச்சுக்கிட்டு அதில் இதை செஞ்சிடணும் அதை செஞ்சிடணும் அப்படின்னு செய்கிறோம். ஒரு வேளை வரலை அப்படின்னா மொத்தத்தில் எதையுமே செய்யாமல் நிப்பாட்டிடுறோம். இது தவறு. இப்படி செய்யாமல் ஆரோக்கியத்துக்காக எக்ஸசைஸோ யோகாவோ செஞ்சீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுதும் செய்வீங்க, வாழ்நாள் முழுதும் ஆரோக்கியமாக இருப்பீங்க. yoga exercise ஆரம்பிக்கும் போதே நம்ம நரம்பை புடைக்க வைக்கணும், ஆம்ஸை பெருசாக்கணும், சிக்ஸ் பேக் வைக்கணும் அப்படின்லாம் நீங்கள் ஆரம்பிக்காமல் ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம அன்றாட வேலைகளை நம்ம எந்த சிரமமும் இல்லாமல் செய்யணும், எந்த நோயும் இல்லாமல் இருக்கணும் நம்ம உடம்பு அப்படின்னு நினச்சி exercise ஆரம்பிங்க. உங்களால் எவ்வளோ தூரம் முடியுமோ, gym எக்ஸசைஸாக இருந்தாலும் சரி, ஸ்ட்ரென்த் exercise இருந்தாலும் சரி, நம்ம யோகாவாக இருந்தாலும் சரி, ரொம்ப உடம்பை போட்டு ரொம்ப வருத்தாமல் எவ்வளோ தூரம் முடியுமோ அதை ரெகுலராக, consistency தான் ரொம்ப முக்கியம். ரெகுலராக தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து செய்யும்போது உங்கள் உடம்பு வந்து அடுத்த கட்டத்துக்கு தானாகவே போகும், தானாகவே போகும். உங்களுடைய ஆரோக்கியமும் நீடிக்கும், உங்களுடைய எக்ஸசைஸும் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் செய்வீங்க. நம்மால் ஒருத்தர் நண்பர்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார், நான் தினமும் exercise பண்ணுறேன், ஒரு நாள் விடாமல் பண்ணுறேன், ஆனாலும் என் உடம்பு குறைய மாட்டேங்குது அப்படின்னார். அதுக்கு நண்பர் ரொம்ப ஆச்சரியமா, அப்படியா, எந்த ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு நம்மால், நான் தினமும் exercise பண்ணுறது கனவுல தானே அப்படின்னார்.